ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் முறைகேடுகளை கண்டறிவதற்காக ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழுவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் வரையறுக்கப்பட்ட விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் கம்பெனியில் இடம்பெற்றுள்ளதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிந்து விவரங்களுடன் கூடிய விதிமுறைகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க இந்த குழு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னாள் கணக்காய்வாளர் தலைமை அதிபதி எச் எம் காமினி விஜயசிங்கவின் தலைமையிலான ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் விமான நிலைய தொழிற்பாடுகள் தொடர்பாக பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ள வரையறுக்கப்பட்ட விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் கம்பெனியின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்வது தொடர்பாகவும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூந்தோட்டம் மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவன் தன்னை கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லாமல் மன ரீதியாக பாதிப்படைய செய்ததாக தெரிவித்து வலய கல்வி அலுவலகம் முன் இன்று காலை சாத்விக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். குறித்த மாணவன் சுற்றுலாவுக்கான பணம் செலுத்தியுள்ளார். மேலும் பெற்றோரின் சம்மத கடிதமும் பெறப்பட்டிருந்த நிலையில் குறித்த மாணவனை மட்டும் விட்டுச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் பாரபட்சம் காட்டப்படுவது ஏன் எனவும் கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லப்படாமை ஏன் எனவும் தனக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என மாணவன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். புத்தளம் சிலாபம் பிரதான வீதியில் தெதுருகோயா பாலத்துக்கு அருகில் இன்று இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து பருத்தித்துறையை நோக்கி பயணம் செய்த குறித்த பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள மரம் ஒன்றில் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து காரணமாக சிலாபம் புத்தளம் வீதியில் போக்குவரத்து சில மணி நேரம் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் சிறுவன் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். காத்தான்குடியைச் சேர்ந்த பதினேழு வயதான முகமட் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிவேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் பாதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த சிறுவன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து கட்டணம் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தின்படி இந்த கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் பேருந்து கட்டணம் ரெண்டு தசம் ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என போக்குவரத்து ஆணையம் முன்னர் அறிவித்திருந்தாலும் கடந்த முதலாம் திகதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை அதிகரிப்பை தொடர்ந்து குறித்த முடிவு கைவிடப்பட்டிருந்தது. இதன்படி புதிய எரிபொருள் விலை நிலவரப்படி பேருந்து கட்டணத்தை பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தினால் மட்டுமே குறைக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் பேருந்து கட்டணமாக நூறு ரூபாவில் எந்த மாற்றமும் இருக்காது எனவும் வழக்கமான சேவைகளுக்கு ரூபாய் இருபத்தி ஏழும் இரண்டாவது கட்டணத்திற்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தும் மற்றும் மூன்றாவது கட்டணம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தும் பொதுச் சேவைகள், அரை சொகுசு சேவைகள், அதிசொகுசு சேவைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் இந்த பேருந்து கட்டண குறைப்பு பொருந்தும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது.